ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனை குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜென்ம பத்திரிகா.
உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடியது தை மாத 12 ராசி பலன்கள். மேஷ ராசி முதல் மீன ராசி வரையிலான பலன்களை நாம இப்போ பார்க்க போறோம். அடுத்ததாக இந்த பலன்கள் அனைத்துமே, இப்போ நான் சொல்லக்கூடிய அனைத்து பலன்களும் பொது பலன்களே. இந்த மாசத்துல இந்த ராசிக்கு இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறது பொது பலன்கள். இந்த கிரகங்களை அமைப்பை வைத்து நம்ம சொல்றோம். அப்படி சொல்லும் போது அது சில பேருக்கு அது அப்படியே நடந்துரும். நீங்க சொன்ன பொது பலன் அப்படியே என் வாழ்க்கைக்கு ஒத்து போறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. அது போல இருக்கக்கூடிய நாள்ல உங்களுடைய சுய ஜாதகப்படி சில பலன்கள் மாறும். உங்களுடைய சுய ஜாதகம் என்னை பிறக்கும் பொழுது குரு பகவான் எந்த இடத்துல இருக்கார், சனி பகவான் எந்த இடத்துல இருக்கார், சுக்கிர பகவான் எங்க இருக்கார், ராகு கேது எந்தெந்த ஸ்தானத்துல இருக்கு, இதை வச்சுதான் உங்களுடைய இந்த பலன்கள் அப்படிங்கிறது மாறும். அப்ப அந்த பலன்கள் மாறும்போது சில விஷயங்கள் மாறும். அதற்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை அனுப்பி தந்து சிறிய கட்டணத்துடன் உங்களுடைய ஜாதகத்துல இப்ப நேரம் எப்படி இருக்கு, இந்த 2025 எப்படி இருக்கு, என்ன பரிகாரங்கள் நீங்க செய்துக்கலாம், என்ன ஸ்லோகங்கள் நீங்க சொல்லலாம் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது முழுக்க நீங்க ஃபுல்லா நீங்க தெரிஞ்சுக்கலாம் உங்களுடைய சுய ஜாதகத்தை. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தை மாசத்துல என்னென்ன சிறப்புகள் நமக்கு இருக்கு. தை மாசம்னாலே வந்து பிறந்தால் தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாருக்குமே அது ஒரு நம்பிக்கை உண்டு. நம்ம மார்கழி மாசம் வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா தட்சிணாயன புண்ணியக்காலம். தை மாசத்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உத்தராயண புண்ணியக்காலம் ஆரம்பிச்சிரு. அப்போ அந்த உத்தராயண புண்ணியக்காலம் வரும்போது மக்களுக்கு வந்து ஒரு சந்தோஷம் வரும். தை பிறந்தா நமக்கு ஏதாவது வழி பிறக்கும், ஒரு கல்யாணம் நடக்கும், ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் நமக்கு நடக்கும், ஒரு வேண்டுதல் நிறைவேற்றுவாங்க, ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் அந்த தை மாசத்துலேருந்து அவங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறது ஒரு இயற்கை. அடுத்ததாக இந்த தை மாசம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் மகர ராசிக்கு பிரவேசிக்கிறது மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லுவா, மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லுவா. ரொம்ப விசேஷமான ஒரு மாதம் தை மாதம் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு மாதமாக தை மாசத்துல மட்டும். ஏன்னு கேட்டா தை மாசத்துல வந்து பார்த்தீங்கன்னா தை கிருத்திகை என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமானுக்கு அதி உன்னதமான ஒரு நாளாக கருகிறது தை கிருத்திகை. அதுக்கு அடுத்ததாக தை பூசம் மிக விசேஷமானது. தை, அதாவது தை மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் ஒன்னா வரக்கூடியது தான் தைப்பூசம் என்று சொல்லக்கூடியது. இந்த தைப்பூசம் மிக விசேஷமானது. அடுத்ததாக ஆருத்ரா தரிசனம் என்று சொல்லக்கூடிய நடராஜ மூர்த்தி, சிவகாமி அம்பிகா சமேத நடராஜமூர்த்தி ஆனந்த தாண்டவர் ஆடிய அந்த நடராஜமூர்த்திக்கு மிக உகந்த நாளாக கருதப்படுகிறார்.
இந்த தை மாதம் அப்படின்னு சொல்லும்போது அடுத்ததாக பெண்கள் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா, முதல் வெள்ளிக்கிழமை, மூன்றாவது வெள்ளிக்கிழமை அந்த மாதிரி வரக்கூடிய நாள்ல அம்பாளுக்கு குங்கும அர்ச்சனை பண்றது அப்படிங்கிறது விசேஷம். நீங்க ஒரு கோவிலுக்கு போறீங்க அப்படின்னு சொன்னா குங்கும அர்ச்சனை பண்ணல அம்பாள். அது லலிதா சஹஸ்ரநாம அர்ச்சனையா இருக்கலாம், இல்ல அஷ்டோத்தரமா இருக்கலாம், எப்படி வேணாலும் இருப்பா. ஆனா குங்கும அர்ச்சனை பண்ணினீங்க அப்படின்னு சொன்னா மிகவும் சிறப்பா பெண்களை. அதே போல ஒரு பிராயச்சித்தம் பண்ணணும், ஒரு பரிகாரம் பண்ணணும், ஒரு முருகப்பெருமானுக்கு ஒரு விஷயம் நான் செய்யணும் அப்படின்னு நீங்க விருப்பப்படுறீங்கன்னு சொன்னா தைப்பூசத்துல நீங்க எடுத்து தைப்பூசம் 3 நாள் விரதம் இருக்கும். முதல் நாள் திங்கக்கிழமையும் விரதம் இருங்க. செவ்வாய்க்கிழமை தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா தைப்பூசம் மாறுது, முருகப்பெருமானுக்கு உகந்த தினமா ஆயிடுது. மறுநாள் புதன்கிழமை சாயங்காலம் வரைக்கும் உங்களுக்கு பௌர்ணமி இருக்கு. 3 நாளும் விரதம் இருந்தால் சிறப்பு. தைப்பூசம் செவ்வாய், திங்கள், செவ்வாய், புதன், இப்போ 3 நாளையும் விரதம் இருக்கு. இந்த 3 நாள்ல நீங்கள் இருக்க வேண்டியது, நீங்கள் சொல்ல வேண்டியது அப்படின்னு சொன்னா, உங்களுடைய ஜாதகப்படி நீங்க எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா ஒரு நாளைக்கு 12 முறை கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம், 3 முறை வேல் மாறல் படித்தால் ரொம்ப விசேஷமான முதல் நாள் திங்கட்கிழமை அன்னைக்கு ஆரம்பிச்சு. அதே போல செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு 12 முறை கந்த சஷ்டி கவசம், 3 முறை வேல் மாறல், அதாவது நைவேத்தியம் சுவாமிக்கு வேல் வச்சு நீங்க பூஜை பண்ணலாம். அதற்கு அடுத்ததாக புதன்கிழமை இந்த 3 நாளாக நீங்க விரதம் இருந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு மிகவும் சிறப்பு. முதல் விஷயம் வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல இந்த கோர்ட்டு கேஸ் சம்பந்தமான விஷயங்கள் சக்சஸ் ஆகும். அது என்ன மாதிரி பூர்வீக சொத்து கேஸாக இருக்கட்டும், அல்லது விவாகரத்து எதுவாக இருந்தாலுமே இந்த தைப்பூசம் நாளில் விட்டு கொடுக்காது. இந்த நாளில் நீங்கள் எது செஞ்சாலும் அது சக்சஸ் ஆகும். ரெண்டாவது, எனக்கு திருமண தடை எனக்கு இருந்துட்டே இருக்குன்னு சொன்னால் இந்த தைப்பூச விரத நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்கும். மூன்றாவது, மிக சிறப்பான புத்திரபாகியத்தை தரக்கூடிய இந்த சுப்பிரமணியன் சுவாமி புத்திரபாகியம் எல்லாரும் இந்த தைப்பூசத்தில் இந்த 3 நாள் விரதமானது உங்களுக்கு ரொம்ப சக்சஸ் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த விரத முறை அப்படிங்கிறது அந்த பூச நட்சத்திரம்னு ஒரு பேர், அந்த பூச நட்சத்திரம் ஆரம்பத்திலேருந்து அந்த பூச நட்சத்திரம் முடியும் வரை விரதமாவது இருக்கும். குறைஞ்சபட்ச விரதமாவது இருக்கும். இருந்தால்தான் அதற்கான சிறப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். அதே போல பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி குரு வக்ர நிவர்த்தி ஆகிறார். குரு வக்ர நிவர்த்தி அப்படின்னு சொல்லும்போது 12 ராசிகளுக்கும் சில சில பலன்கள்லாம் மாறும். அதே போல இந்த தை மாதம் அப்படிங்கிறது மிக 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 அதி உன்னதமான மாதமாக அமைகிறது. நிச்சயமாக உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்தா இரட்டிப்பு சுபகாரியங்கள் உங்களை தேடி வரும். 2 விதமான விஷயங்கள் உங்களுக்கு தை மாசத்துக்கு போனால் குலதெய்வம் கோயில் போயிட்டு வந்தா அதே வர தை மாசத்துக்குள்ள 2 விதமான விசேஷங்கள் உங்க குடும்பத்தில் சுப விசேஷம். அந்த சுப விசேஷங்கள்னு சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏதாவது ஒரு வாகனம் வாங்கலாம், அல்லது ஒரு வண்டி வாங்கலாம், அல்லது ஏதாவது நீங்கள் ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களை நீங்கள் செய்யலாம். ஒரு வீடு வாங்கலாம், மனை வாங்கலாம், ஒரு திருமண நிச்சயதார்த்தம் நடக்கும். அது மாதிரி ஏதாவது ஒரு 2 சுபகாரியங்கள் உங்களுக்கு கொடுக்கும்.
தை மாசத்துல அந்த குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு விஷயம். ஸோ இதெல்லாம் இந்த தை மாதத்தில் இருக்கக்கூடிய மிக சிறந்த சிறப்புகளாக வாய்கிறது. தைப்பூசத்தை மட்டும் நீங்க விட்டு கொடுக்காம, தைப்பூசத்தை தை கிருத்திகையே விட்டு கொடுக்க, தை கிருத்திகையில ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் ஒவ்வொரு பலன்கள் உண்டு. தைப்பூசத்துக்கும் சரி, தை கிருத்திகைக்கும் சரி, ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் ஒவ்வொரு பலன்கள் உண்டு. இப்பொழுது நாம் இந்த 12 ராசி பலன்களை நம்ம பார்க்க போறோம். மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரையிலான தை மாத பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். கன்னி ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த தை மாதம் எப்படி இருக்கும்? உத்தர நட்சத்திரம் கன்னி ராசி, ஹஸ்த நட்சத்திரம் கன்னியா ராசி, சித்திர நட்சத்திரம் கன்னியா ராசி. கன்னியா ராசி அப்படின்னு சொல்லும்பொழுது 2025 இப்போ வந்து அந்த புத்தாண்டு பிறந்திருக்கு. ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைன்னு வச்சுக்கோங்களேன். வேலை மாற்றம் வந்தாச்சு, அதில் மாற்றமே இல்லை. வேலை மாற்றமும் வந்தாச்சு, பதவி மாற்றமும் வந்தாச்சு. சில பேருக்கு வேலையும் போயாச்சு, சில பேருக்கு வேலையும் போயாச்சு. கவனமாக இருக்கும். நம்ம நினச்சிட்டு இருக்கோம் சில விஷயங்கள்லாம் நமக்கு வந்து இப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்னு நீங்கள் ஒரு கணக்கு போட்டு இருந்திருப்பீங்க. எங்களுடைய கணக்கு அப்படிங்கிறது ஒன்று, தெய்வ கணக்கு அப்படிங்கிறது ஒன்று, சரிங்களா? இப்போ இனிமேல் தான் நீங்கள் வந்து எச்சரிக்கையோடு நடந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். எச்சரிக்கையாக நடந்துக்கணும். சில விஷயம் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களுடைய அவசர முடிவு அடுத்தவரையும் சேர்த்து பாதிக்கும், உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அற்றவர்களையும் சேர்த்து பாதிக்கும். ஸோ அதனால் யோசிச்சு தான் சில விஷயங்கள் செய்யணும். இதே போல் கணவன் மனைவி அப்படின்னு எடுத்துக்கும்போது உங்கள் ஒவ்வொரு ஒரு ராசிக்குமே இந்த இவங்க இப்படி தான் இருப்பாங்க அப்படிங்கிறத அவங்க சொல்ல முடியும். இது சொல்லும்போது கணவன் மனைவி அப்படின்னு எடுத்துக்கும்போது ஒற்றுமை புலைவு ஏற்படும். அளவுக்கு ஒரு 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 கரெக்டான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக சில விஷயங்கள் போகும். சில பேருக்கு அண்டர்ஸ்டாண்டிங்காக போகும், சில பேருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை, குடும்பத்தில் நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை, வாழ்ந்து கெட்டவர்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் கவனமாக. சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கோர்ட்டு கேஸு சாதகமாக முடியும், சில பேருக்கு சாதகமாக முடியும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா மாணவ மாணவிகள் படிப்பில் நல்ல ஒரு மார்க் ஸ்கோர் பண்ண முடிய அளவுக்கு வரும், கவலை. அதே போல் குடும்ப பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது ஜாதகத்தில் பொறுப்புடன் இருக்க வேண்டும். அடுத்தது என்ன செய்யணும், அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்றது கொஞ்சம் பொறுப்புடன் செயல்படவும். யாரையும் நம்பி ஏமாற வேண்டாம், பணம் கொடுத்து ஏமாற வேண்டாம், சீட்டு போடுற ஏமாற வேண்டாம். யாராவது இன்னும் ஒன்று மிக முக்கியமானது, பெண்கள் 2025 தை மாசத்துல பெண்கள் ஸ்பேம் மூலமா ஸ்பேம்ல ஏதாவது ஒரு விஷயம் வச்சு அது மூலமா நிறைய நஷ்டமாகறதுக்கு வாய்ப்பு, எதையாவது ஒன்று இது பண்ணி ஏதாவது ஒரு விஷயம் நஷ்டமாக இருக்க வாய்ப்பு இருக்கு, இல்லாமல் இல்லை, இருக்கு, கவனமா இருக்கு. அதே போல பெண்கள் பொருளை தொலைச்சிட்டு கஷ்டப்படு. அது நகையாக கூட இருக்கலாம், அது வந்து பார்த்தீங்கன்னா நம்பி கொடுத்துட்டு போன விஷயமா இருக்கலாம், இல்லை நீங்கள் வீட்டில் யாரையாவது நம்பி விட்டுருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அவங்க கூட அதை எடுத்து திருடி இருக்கலாம். ஸோ எது வேணாலும் வரும். ஸோ கவனமாக பெண்கள் கவனமாக இருக்கு. ஒரு எச்சரிக்கை இதுதான், இது எச்சரிக்கை. நீங்கள் கவனமாக இருக்கிறது உங்ககிட்ட தான் இருக்குது. விவசாயிகள் சம்மந்தப்பட்டது ஓரளவுக்கு கொஞ்சம் சமாளிச்சிருவாங்க. கஷ்டப்படுறாங்களோ இல்லையோ ஓரளவுக்கு சமாளித்து கொண்டு வந்துடுவாங்க. ஷேர் மார்க்கெட் டவுன், ஷேர் மார்க்கெட்லாம் வந்து டவுன், அது உங்களுக்கு அனுபவம் கிடையாது. நீங்களா அனுபவம் இருக்கிற மாதிரி போயிட்டாங்க. சில பேருக்கு அனுபவம் இருக்கும், அனுபவம் இல்லாதவர்கள் அது உள்ளே போய் நம்ம இது ஏதாவது ஒன்று கிடைத்தா நமக்கு காசு வந்து உள்ளே போனீங்கன்னா உள்ளதும் போச்சுறாங்கிற மாதிரி இருக்க வந்து சூழ்நிலைகள் இருக்கும். அதனால் காசு விஷயத்தில் 10 ரூபா காசு செலவு பண்ணுறதா இருந்தாலும் யோசித்து செலவு பண்ணுங்க. நீங்கள் அப்போ ஈஸியாக செலவு பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஒருத்தர்கிட்ட போய் கடன் வாங்கும்போது தான் பணத்தோட அருமை உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலை இருக்குது, கவனமாக இரு. அதே போல் இரண்டாம் திருமணம் கண்டிப்பாக கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். ரெண்டாவது கல்யாணம் அப்படிங்கிறது நடக்கும், ஆனால் வந்து கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். சில பேருக்கு கல்யாணம் கூடி வரதே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எப்படியாவது கூடி வந்துடும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஏதாவது கடைசியில் ஒரு சின்ன ஒரு விஷயத்துல நின்று போகிறதுக்குண்டான வாய்ப்புகள்லாம் திருமணம் கூடி வர்றது அப்படின்னு சில சில விஷயங்கள்லாம் இருக்கு. சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இடம் இருந்து வீடு கட்ட முடியாது. இடம் இருக்கு, இடம் இருக்கு. எனக்கு உங்களுக்கும் ஒரு சொந்த இடம், ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட்டில் ஏதோ ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு வீடு இருக்குது, ஒரு இடம் இருக்கு, இடத்துல வீடு கட்ட முடியல, வீடு கட்டியிருக்கீங்க, பாதியில் நிற்கிறீங்க, வீடு கிரகப்பிரவேசம் பண்ணி போக முடியல, வாடகை வீட்டில் தாங்க இருக்கீங்க, என்ன இதுவும் கஷ்டப்பட்டு இருக்காங்க. அந்த ஒரு விஷயம் முடியணும்னு நினச்சப்ப கூட கூட போக முடியல. ஏன்னா அது சில விஷயங்கள்னால அது அப்படியே தடங்கள் ஆகி நிற்குது. கன்னிராசி கவனமாக இருக்கும். அதே போல் வாகன கவனம் தேவை. வண்டியில் கொஞ்சம் தான் ஓட்ட சரியும் ஓட்டிக்கும், அவ்வளோதான். வண்டியில் முட்டியில் ரொம்ப கவனமாக போக, லாங் டிரைவ்லும் போறீங்க, கவனமாக போயிட்டு கவனமாக போக வைத்தான் சொல்லணும். கவனமாக போயிட்டு கவனமாக வாங்க. உங்கள் பிள்ளைங்க கிட்ட வண்டி கொடுக்குறீங்கன்னா எவ்வளோ தூரம் போகிறாங்க என்ன ஏதுன்னு சில விஷயத்துல நம்ம தான் எச்சரிக்கையாக இருக்கணுங்க. சொல்கிறவங்க நமக்கு எப்போ என்ன நடக்கும்னு சொல்லிட்டுலாம் இருக்க முடியாது. அதனால் கவனமாக இருந்துக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபைனுங்கிற பெருமை நிறையா வந்துடும். ஸோ கவனமாக இருக்கு. வேலை வாய்ப்பு நான் முதல்லயே சொல்லிட்டேன், வேலை வாய்ப்புலாம் வந்து நிறைய பிரச்சனை இருக்குது. சில பேருக்கு வேலை போய் வேலை மாற்றமாக்கி வேற வேலை தேடிட்டு இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் இருக்கும். வேலை விஷயத்துல கன்னிராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருக்கும். சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் பரவாயில்ல. சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு ஏதோ கொஞ்சம் சொற்ப வருமானம் வரும். பெரிய அளவு வருமானம்னால சொற்ப வருமானம், சொற்ப வருமானம் பேச்சு அடுத்தடுத்து இவங்க வந்து கொஞ்சம் கொண்டு வந்து இருக்கணும். திருவாரூர்ல இருக்கக்கூடிய ராஜதுர்க்கைன்னு இந்த ராஜதுர்க்கையை பார்த்து சொல். ஸோ என்னால் அவ்வளோ தூரம் என்னால் கோவிலுக்கு போக முடியல அப்படின்னு சொன்னால் கன்னியாராசி அதிபதி ஒத்தி ஆக்கலின்னு புதன், புதனுக்கு அதிபதி பெருமாள், சயன கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாள், ஆதி திருவரங்கம் என்று சொல்லக்கூடிய பெருமாள் ஸ்தலம் அல்லது அலர்மேல் மங்கை பத்தாவை தாயார், இந்த மாதிரி ஸ்தலத்துக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னா நல்லது. அவ்வளோ தூரம் போக முடியல அப்படின்னா கூட வீட்டிலேயே சனிக்கிழமையில வீட்டிலேயே நவதானியத்தை பரப்பி ஒரு கத்தி நவதானியம் கழிச்சு அதில் ஒரு தீபம் ஏற்று, அதில் குறைஞ்சபட்சம் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 9 தீபமாவது ஏற்று. நீங்கள் பிறந்த கிழமையில ஏற்று, அதுவும் சொல்லி பிறந்த கிழமையில் அவதான் இதை பிறகு அதில் ஒரு 9 தீபத்தை ஏற்றி ஊற்றிக்க அப்படின்னு சொன்னால் கன்னியாராசி பொறுத்தளவுக்கு பெரிய துன்பமாக இருந்தால் கூட ஏதோ ஓரளவுக்கு ஒரு சில விஷயங்கள் தட்டிப்போம். ஸோ பெருசாக வர்றது சிறுசாக போகும். கன்னிராசிக்காரந்து கவனமாக இருங்க. என்ன இப்போ சிம்மராசிக்கு நம்ம பார்த்தோம் இல்லையா, நம்ம அடுத்தது நம்ம கன்னியாராசிக்கு பார்த்தோம் இல்லையா, இப்போ கன்னி அப்போ அடுத்து நமக்கு என்ன சனி வருது, கண்டக சனி வருது. இப்போ அதுக்குண்டான விஷயத்தை இப்போலேருந்து அந்த சனி பகவான் ஆரம்பிச்சிருவார். அதனால
சொல்லும் செயலும் சரியாக இருக்கணும். சுபா.